அன்பு நேர் நெஞ்சங்களே, அழகான வணக்கம். நான் உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே குமார் சந்திரா. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்முரோடியோவின் திரை விமர்சனம். கேம் ஏஞ்சர் ரிலீஸ் குறித்து அப்டேட் கொடுத்த சங்கர். ராம் சரண், கியார் அத்வானி, அஞ்சலி, எஸ்.ஜே. சூர்யா மற்றும் பலர் நடிப்பில் சங்கர் இயக்கத்தில் உருவாகி வரும் தெலுங்கு படம் கேம் ஏஞ்சர். இப்படத்தின் படப்பிடிப்பு கடந்த 3 வருடங்களாக நடந்து வருகின்றது. இந்தியன் 2 படத்தின் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக இந்த தெலுங்கு படத்தை இயக்க ஆரம்பித்தார் சங்கர். அதன் பின் இந்தியன் 2 சிக்கல் தீர்த்த பிறகு 2 படங்களையும் பணிபுரிந்து ஆரம்பித்தார். அதன் காரணமாகவே கேம் ஏஞ்சர் படத்தின் படப்பிடிப்பு நீண்டு நீண்டு கொண்டே போனதாம். இந்நிலையில் நேற்று இந்தியன் 2 படத்தின் நிகழ்ச்சியில் ஒன்று கதாபாத்திரத்தில் நடந்த அப்போது பேசிய இயக்குனர் சங்கர், 1990களில் எனது முதல் படத்திலிருந்தே தெலுங்கு ரசிகர்கள் எனக்கு நல்ல ஆதரவை கொடுத்து வருகிறார். அதனால் தான் தெலுங்கு படம் ஒன்றை இயக்க வேண்டும் என்ற ஆசையில் இருந்தேன். கேம் ஏஞ்சர் படத்தில் ராம் சரணுடன் இணைந்தேன். இப்படத்தில் ராம் சரணுக்கான படப்பிடிப்புகள் நிறைவடைந்து விட்டது. படத்துக்கு இன்னும் 10 நாட்கள் படப்பிடிப்பு நடந்து வேண்டியிருக்கிறது. அதன் பின்னர் இறுதிக்கட்ட பணிகளை முடித்த பின் நல்ல தேதியில் படத்தை வெளியிட திட்டமிட்டுள்ளோம். ராம் சரண் திரையில் சிறப்பாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். ரசிகர்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி அவரிடம் உள்ளது. சக்தி வாய்ந்த வெடிப்பில் அந்த சக்தி கட்டவிழ்ந்து விட தயாராக உள்ளது. கேம் ஏஞ்சர் படம் வெளி வந்தவுடன் அதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று பேசியுள்ளேன். 2024ஆம் ஆண்டுக்குள் இப்படம் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.